இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாய விளைநிலங்கள் பார்த்தீங்கன்னா எட்நூறு ஏக்கருக்கு மேலே விளைநிலங்கள் இருக்கிறது. இரவு நேரங்களில் காட்டு பன்றி இந்த இடத்துல வந்து இந்த விளைநிலங்களில் இந்த பயிர்களை நாசப்படுத்துகிறது. அதனால விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா வலி வேதனையமாக அந்த பன்றி வராததற்காக தடுப்பதற்கு இந்த கம்பி கட்டி இந்த பாட்டில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலாம் கட்டி விட்டுருக்காங்க. அதுக்காகத்தான், தற்காப்புக்காகத்தான். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு முடிவு தரணும். இதற்கான ஒரு ஆயுதம் இருக்கிறதா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தெரிவித்தா அவங்களுக்கு விளை விளை விவசாயம் செய்கிற அந்த விளைநில உரிமையாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வெகுமதி கிடைக்கணும் இந்த அரசாங்கத்தில். அதுக்கான ஒரு ஒரு இயந்திரமோ இல்லை அதுக்கான ஒரு தற்காப்போ அவங்களுக்கு கிடைச்சா அவங்க மன நிம்மதியாக இருப்பாங்க. இந்த காட்டு பன்றி நம்ம எப்படி தடுக்க முடியாது? தடுக்க முடியாது. இரவு நேரத்தில் வந்து நம்ம படுக்க முடியுமா? படுக்கவும் முடியாது. அப்படின்ற பட்சத்தில் இவர்கள் இந்த இடம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குச்சியை எடுத்து இந்த கைனி முழுவதுமாக இந்த நிலங்கள் முழுவதுமாக குச்சி நட்டு அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியை குறி காட்டுறாங்க. கம்பியை குறி கட்டி இவங்க கம்பி மட்டும் தான் கட்டுறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உபயோகப்படுத்துறாங்க. இந்த விளை நிலங்களை பாதுகாத்து தன் மின்சாரத்தை உபயோகப்படுத்துறாங்க. அதில் சில விதமான எதிர்பாராத விபத்துகளும் ஏற்படுவதும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வலைத்தளங்களிலும் செய்தித்தாளும் நம்ம படிப்பது உண்டு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வகையான மின்சாரத்தை உபயோகப்படுத்தலை, தற்காப்புக்காக மட்டும்தான். இது ஏன்னா எல்லாருக்கும் வந்து இது தெரியணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் விவசாயிகளுடைய வேதனை வந்து பார்த்தீங்கன்னா நகரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த விஷயம் நான்றது தெரியாது. விவசாயம்னா எப்படியோ வருது, அந்த விவசாயத்தில் எப்படியோ ஏதோ ஒரு வகையில் பண்ணுறாங்க, நம்ம அரிசி சாப்பிட்டுறோம், அவங்க வந்து நின்றுக்கிறாங்க. ஆனால் அந்த விவசாய நிலம் செய்வதற்கு எப்படிலாம் அந்த விவசாயிகள் கஷ்டப்படுறாங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த கதிர் வர்ற நேரம், அந்த இந்த கதிர் வர்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்றி வராத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட முழுக்க முழுக்க பாதுகாக்கணும், இரவு முழுவதும் பாதுகாக்கணும். ஒரு பகல் ஃபுல்லாக இருப்பாங்க, இரவில் இருக்க முடியாது, கொஞ்ச நேரத்தில் இருக்க முடியாது. இந்த பயிர் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக அறிவதற்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நாட்கள் ஆகும். அதுக்குள்ளே இவங்களோட இந்த தற்காப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இதை பயன்படுத்துகிறாங்க. பாருங்கள், இந்த பயிர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பதினைந்து நாளில் இது அறுவடை செய்யக்கூடிய நேரம் வந்து விட்டது. அதனால இதுவெல்லாம் இவங்க கஷ்டப்படுறாங்க.